இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு துவக்க விழா சுதந்திர போராட்ட வீரர் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் தோழர் நல்லக்கண்ணு அவர்களின் நூற்றாண்டு பிறந்த நாள் விழா, தோழர் கே டி கே தங்கமணி அவர்களின் இருபத்தி மூன்றாவது நினைவு தினம், தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திருத்துறைப்பூண்டி ஒன்றிய குழு தலைவர் அ பாஸ்கர் அவர்கள் தலைமையில் நூறு மையங்களில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்றியத்தில் வேலூர் கிளையில் தொடங்கப்பட்டு மணலி, குறும்பல், குன்னூர், கீரக்கலூர், திருவலஞ்சுழி, பூசலாங்குடி, ஆலிவலம், ஆண்டாங்கரை, கீராலத்தூர், திருத்தங்கூர், கோமல், அம்மனூர், கச்சனம், ஆலத்தம்பாடி ஆகிய கிளைகளில் கொடியேற்றி மிக சிறப்பான முறையில் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. இக்குழுவில் தோழர்கள் மாவட்ட உறுப்பினர் கே பாலு, கட்சியின் ஒன்றிய துணை செயலாளர் பி காமராஜ், ஒன்றிய பொருளாளர் கோ ஜெயபால், மாதர் சங்க மாவட்ட செயலாளர் கே சுஜாதா, ஒன்றிய நிர்வாக குழு உறுப்பினர்கள் K Karunanidhi, G Saravanan, V Kumarasamy, G Gurumani, J Ganesh, மாணவர் பெருமன்ற மாவட்ட செயலாளர் ஜே பி வீரபாண்டியன், இளைஞர் பெருமன்ற ஒன்றிய செயலாளர் கே சி ஸ்ரீதரன், இளம் பெண்கள் ஒருங்கிணைப்பாளர் ஆர் சுபிதா, இளைஞர் பெருமன்ற துணை செயலாளர் உமாபதி, இளைஞர் பெருமன்ற நிர்வாகக்குழு உறுப்பினர் பாரதிராஜா ஆகியோர் பயணக்குழுவில் கலந்து கொண்டனர்.
நம்முடைய தோழர்களுக்கு தியாகத்தின் வரலாறுகளை எடுத்துக் கட்சிக்கு தலைமையேற்றிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளை செயலாளர் தோழர் கருணாநிதி அவர்களே, இந்த குழுவில் பங்கேற்றிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய துணை செயலாளர், மாதர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் அன்பு தோழர் சுஜாதா அவர்களே, நிகழ்ச்சியில் இந்த குழுவில் வந்திருக்கிற
வருகின்றிருக்கின்ற கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர், திருத்துறைப்பூண்டி ஒன்றிய பெருந்தலைவர், தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய அந்த நிகழ்ச்சியும் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டு குழுக்களாக பிரிந்து ஒரு குழுக்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உலகநாதன் அவர்கள் தலைமையிலும், மற்றொரு குழு திருத்துறை தோழர் அண்ணன் பாஸ்கர் அவர்கள் தலைமையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியான வேலூரில் தலைவர் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர், மாநில குழு உறுப்பினர், பல்வேறு பொறுப்புகள் வகிக்கின்ற, மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கின்ற இந்த ஒன்றியம் முழுவதும்
கணேச தமிழர் தோழர் நல்லக்கண்ணு அவர்களின் நூற்றாண்டு பிறந்த தினம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு தினம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு தினம். தோழர் நல்லக்கண்ணுவின் புகழ். சுதந்திர போராட்ட வீரர் தோழர் நல்லக்கண்ணுவின் புகழ். உயர்ந்து பார், உயர்ந்து பார், உழைக்கும் மக்கள் உரிமைக்காக வீரர்களே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் தோழர் கருணாகரனுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். எங்கள் தோழர் கந்தசாமிக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.